Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆற்று மீன், அதாவது கெண்டை குஞ்சியை வந்து நம்ம மாங்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். இது எப்படி நம்ம வைக்கிறோங்கிற மெத்தடு வந்து நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ இந்த வீடியோ மூலயமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வாங்க இந்த மீனை வந்து நம்ம கழுவிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி செம்மையாக சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனை வந்து நல்லா ரொம்ப நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். வாங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து ஜாமான் பொருட்களையும் பார்த்துடலாம் வாங்க நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம புளி, தக்காளி எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது அப்புறம் செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம உரிச்சி வச்சுக்கலாம், அரியக்கூடாது. மற்றபடி அரியலூர் மாவட்ட கடல் எண்ணெய், சூப்பரான செக்கில் ஆட்டின எண்ணெய் நண்பர்களே. உப்பு, ஆஃப் பண்ணு சைடு. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், மிளகாத்தூள் மிளகாத்தூள் மாங்காய், நம்ம ஆஞ்சி வச்சு மீன் நண்பர்களே. இதுதான் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு மீன் குழம்பு ஒன்று ரெடி பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சாச்சு. வாங்க நண்பர்களே, இந்த இந்த நம்ம கரைச்சட்டியை இயற்கை முறையில கரைச்சட்டியை அடுப்புலாம் வச்சிடலாம். வேலூர் மாவட்ட கடல் எண்ணெயை நம்ம ஊத்திடலாம் நண்பர்களே. சுத்தமான எண்ணெய் இது.
எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வெந்தயத்தை போட்டுக்கலாம் நண்பர்களே.
உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தை நம்ம கொட்டிக்கலாம் நண்பர்களே. ஆன் பண்ணு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது வந்து புளி தண்ணி, அப்புறம் தக்காளி, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண தண்ணியை வந்து வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து அதில் வந்து இது வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம் நண்பர்களே. தேவையான நண்பர்களே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நம்ம வந்து எல்லாமே ஆட் பண்ணி வச்சாச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வந்த பிறகு தான் நம்ம மீனும் மாங்காவும் அடுத்து திருப்பி போடணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம மூடிக்கலாம் நண்பர்களே. நம்ம குழம்பு மூடி ஒரு அரை மணி நேரம் ஆகுது. வாங்க நண்பர்களே, அதை எடுத்துக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரியான சூடாக வேற இருக்கு. நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். வாங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஒட்டு மாங்காய் நம்ம மீன் குழம்புல போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து ஆறா மீன், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் போட்டு நல்லா மாங்காய் வெந்துருச்சு. வாங்க நம்ம மீன் அள்ளி போட்டுக்கலாம். டடன் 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 டேன். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா வாடை வாசனையாக இருக்கு நண்பர்களே, நல்லா வாடை. ஆ அப்பா சரியா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்கு.
இலைய பிடிக்க கூடாது. இலைய பிடிச்சி வெட்டக்கூடாது.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். வாங்க டேஸ்ட் பார்த்து எப்படின்னு பார்த்துடலாம். எப்படி இருக்குன்னு தெரியல, டேஸ்ட் பார்த்துடலாம் நண்பர்களே. குழம்பு ஆனால் வாடை பார்த்தீங்கன்னா எச்சில நாக்கில் ஊறுது.
சூடா இருக்குல்ல?
ம் செம்ம டேஸ்ட்டு, வேற லெவலு.
சூப்பர் மீனெல்லாம்.
எப்பா சரியான டேஸ்ட்டாக இருக்கும், வேற லெவலுமா. ம் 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 சாப்பாடு எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
புரியல?
செம்மையா இருக்கு.
ம் சாப்பிடு.
பண்ண காட்டுது.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம உடம்புல எந்த ஒரு நோயும் கிட்ட நெருங்காது. பாய்.
பாய்.
மறுபடியும்.